போட்டுற போகுது. அங்கே அதில் பாஸ் 10 ரூபா வச்சிருக்கேன். செல்லக்குண்டா இங்க வாடி. செல்லக்குண்டா பர்ஸில் இருக்க பணத்தை எடுக்குது, வாயில போட்டுற போகுது. எங்க வீட்டு அடுப்புடா இது. அம்மன் கோயில் வாசலிலே பொங்கல் வைப்போம் பூங்குயிலே, ஊரு ஒன்னாக பொங்க வைக்கும் பாரு. ஊரு ஒன்னாக பொங்க வைக்கும் நாளு இப்போ ஓஹோன்னு வந்து நிற்கும் பாரு. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே பொங்கல் வைப்போம் பூங்குயிலே பூ. ஏரோட்டும் கையோ ஏட்டமிடும் கையோ, இது எப்போதும் முப்போகம்தான் பெய்யும். இது எப்போதும் முப்போகம்தான் பெய்யும். எங்க கண்ணானாத்தா கண்ணெடுத்து பார்த்தா பாரு மும்மாரிதான் பெய்யும். அது மேற்கால கொஞ்சம், அது வாய்க்கால கேளு, இது கொஞ்சம், இது ஊர் கூடி உறவாடி ஒசப்பாடும் நதி தாண்டி கண்ணா. இந்த ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு. வாய் வாய் காக்கும் மாலையன். அப்புறமா தண்ணி தூக்குற தங்க ரதமே உன்னை தூக்கிட வரலாமா? தண்ணி பானைய வச்ச இடுப்பில் மெம பார்வையில் படலாமா? அங்கு குலுங்குது இடுப்பு குளிருது நடிப்பு கொஞ்சம் கொஞ்சம் தொடலாமா? அந்த வேப்பில உனக்கு மாப்பிள்ளை இருக்கு மந்திரிச்சு விடலாமா? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? மாரிமுத்து மாரி சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க மாரிமுத்து? லைவுக்கு லைக் கொடுத்துட்டு சேட் பண்ணுங்க. நீங்க சாப்பிட்டாச்சுங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சிஸ்டர்?
பள்ளி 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 படுத்துக்கோ படுத்துக்கோ.
சிஸ்டர் லைவுக்கு சேனல்.